ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஐநூறு ரூபாய் குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியாவில் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இதையடுத்து புதிதாக ஐநூறு ரூபாய் நோட்டு கொண்டு வரப்பட்டது. அதேபோல் ஆயிரம் ரூபாய் நோட்டுக்கு பதில் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்பட்டது. தற்போது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் இல்லை. இந்நிலையில் ஐநூறு ரூபாய் நோட்டை மத்திய அரசு ரத்து செய்யப்போவதாக கடந்த மாதம் திடீரென ஒரு செய்தி பரவியது. நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதால் இது தொடர்பாக வங்கிகளில் ஏடிஎம்களில் மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாக அந்த செய்திகள் பரவின. இப்படியொரு தகவல் பரவ காரணம், மக்களிடம் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் பண புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதால் ஏடிஎம்களில் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நோட்டுகளின் இருப்பை கூட்ட வேண்டும் என ரிசர்வ் வங்கி அறிவுறுத்தியது. உடனே மத்திய அரசு ஐநூறு ரூபாயை ரத்து செய்யப்போகிறது என்று சமூக வலைதளங்களில் தகவல் பரவத் தொடங்கிவிட்டது. ஆனால் இதனை மறுத்து உடனடியாக ரிசர்வ் வங்கி விளக்கம் ஒன்றை தந்திருந்தது. அதில் ஐநூறு ரூபாய் நோட்டுக்கான டெண்டர் சட்டப்பூர்வமானதாகவே உள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்கவும் குறைந்த மதிப்பு கொண்ட ரூபாய் நோட்டுகளின் புழக்கத்தை அதிகரிப்பதற்காகவும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை திரும்பப் பெறுவது குறித்து எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஐநூறு ரூபாய் நோட்டு தொடர்ந்து நடைமுறையில் இருக்கும் என்பதால் தாராளமாக பயன்படுத்தலாம் என்று தெரிவித்து நிலவி வந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைத்தது. இந்நிலையில்தான் வரும் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் தொண்ணூறு சதவீத ஏடிஎம்களில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் வழங்குவதை நிறுத்திவிடும் என்றும் இதில் எழுபத்தைந்து சதவீதம் பேர் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் ஏடிஎம்களில் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை வைத்திருக்க மாட்டார் தகவல் பரவி வருகிறது. இது முற்றிலும் வதந்தி என ஆர்பிஐ தகவல் அளித்திருக்கிறது.